என் அன்பான இனிய உறவுகளே, பசு பிள்ளைய கொத்த அள்ளுறதுக்காண்டி 3 பேர் சகலைங்களும் பிளானை போட்டுறாங்க. ஜெயா கிட்ட வந்துட்டு அப்படியே அம்மா நான் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு நிவின் கூட்டிகிட்டு போகிறாங்க. போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா இவங்க மாஸ்க்கை போட்டுட்டு உள்ளுக்க நுழைஞ்சிடறாங்க. நிவின் என்ன பண்ணுறாரு, ஒன்றும் தெரியாத மாதிரியே யாரா நீங்கள் யார் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஆக்டிங்கை போடுறாங்க. கதவை திறந்துக்கிட்டு ஏய் விடுறா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபைட் பண்ணுற மாதிரி அப்படியே முகம் மாஸ்க்கு போட்டிருக்கிறதுனால இங்கே ஒன்றும் தெரியாமல் போயிடுது. ராகவும் ஏ யாரா நீங்கள் யாரா நீங்கள் அப்படிங்கிறாங்க. பார்த்தா அப்படியே கொத்த அள்ளிக்கிட்டு போயிடுறாங்க. பார்த்தா ஒரு பில்டிங் போயிடுறாங்கங்க. கொண்டு போயிட்டு அங்கே போயிட்டு அடைச்சி வச்சிடுறாங்க. யாரா நீங்கள், எதுக்குடா என்னை இப்படி கைது பண்ணுறீங்க, ஏன்டா இப்படி என்னை பிடிக்கிறீங்க, ஏன்டா இங்கே பாருங்கடா, எங்கள் அப்பா யாருன்னு உங்களுக்கு தெரியாது, எங்கள் அப்பா மட்டும் யாருன்னு தெரிஞ்சிச்சுன்னு வைங்களேன். டே உங்கள் அப்பா யாருன்னு தெரிஞ்சுதான்டா ஒன்றை தூக்கியிருக்கோம், நாங்கள் உன்னை தூக்குனதே உங்கள் அப்பாவுக்காத்தானடா அப்படின்னு சொல்ல, டே யாரா நீங்கள் அப்படிங்கிறாங்க. நான் யாருன்னு அப்புறம் சொல்கிறேங்க மாப்பிள்ள அப்படின்ட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன விஜய் பண்ணுறது, என்ன பிளான் அப்படிங்கிற, இருங்க இருங்க அப்படின்னு சொல்லிட்டு பசுபதிக்கு கால் பண்ணுறாரு விஜய். கால் எடுத்துட்டு யார் நீங்கள், யாரா நீ அப்படின்னு கேட்குறாங்க பசு. என்ன பசு ரொம்ப சந்தோஷமா இருப்ப போல இருக்கே அப்படின்னு கேட்க, நான் சந்தோஷமா இருந்தா உனக்கு என்னடா அப்படின்னு கேட்க, நீ சந்தோஷமா இருக்கிற பத்தி எனக்கு ஒன்றும் இல்லை, ஆனால் உன் சந்தோஷம் எவ்வளோ நேரம் இருக்க போகுதுன்னு தெரியலையே. டேய் யாரா நீ, என்னடா சொல்ற அப்படின்னு கேட்கல. ஆமாடா ஒன்றும் இல்லை, உன் பையன் வரவுக்காக தானே நின்றுக்கிட்டு இருக்க அப்படிங்கல. நம்ம பையன் நம்ம வீட்டுக்கு வர்றது இவங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு பசு யோசிச்சுட்டு, ஏ டேய் யாரா நீங்கள் யாரா நீங்கள் அப்படின்னு கத்த, இரு பசு, என்ன பசு, என்ன என் பேர் உனக்கு எப்படா தெரியும், இங்கே பாரு பசு, உன்னை பற்றி தான் உலகமே தெரியுமே அப்படின்னு சொல்லிட்டு, உன் பையன் வர்றான்னு தானே எதிர்பார்த்துட்டு இருக்க, உன் பையன் வந்தோடனே எனக்கு சொல்றியா, உன் பையனோட கொஞ்சம் பேசணும் அப்படிங்கிறாங்க. டே யாரா நீ, ஃபோனை வைடா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இவங்களுக்கு செம்ம சிரிப்பாக இருக்குது, தாங்க முடியல. விஜய், குமரன், நிவின் 3 பேருமே என்ன இவன் இப்படி ஒரு முட்டாளாக இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கலே, யாரோ ஒருத்தங்க மிரட்ட ஃபோன் பண்ணுறாங்க, வைடா ஃபோனை அப்படின்னா கேட்க முடியும், புரியாமல் இருக்கேன். சரி விடுங்க குமரன், அப்புறமா கால் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து மறுபடியும் கால் பண்ணுறாங்க. என்ன பசு உங்கள் பையன் வந்துட்டானா, கொடுக்குறீங்களா, நான் கொஞ்சம் பேசணும். டே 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 யாரா நீ, என் பையன் வந்துட்டானா வந்துட்டான்னு கேட்குற, அவன் இன்னும் வரலடா, அதைத்தானே சொல்ல வந்தேன், வரமாட்டான்னு அப்படின்னு விஜய் சொல்ல, என்னது வரமாட்டானா, டே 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 அவன் வரமாட்டான்னு உங்களுக்கு எப்படா தெரியும் அப்படின்னு கத்த, பசு கரெக்டாக என் குரலை கண்டுபிடிக்க முடியலையா, கண்டுபிடி பார்ப்போம் அப்படின்னு கேட்கல. யாரு அப்படிங்கல, உனக்கு எதிரின்னு யாரை நினைக்கிற, எனக்கு எதிரி நிறைய பேர் இருக்காங்க, அதானே பார்த்தேன், நீ ஒரு ஆள்கிட்ட நல்ல பேர் எடுத்திருந்தா சரி யாராவது ஒரு நல்லவங்க ஞாபகம் வரும், நீ ஊரு பூரா எதிரியாக தானே இருக்கிற, சரி சரி நானே சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, யார் அடிச்சா பொறி கலங்குமோ அதுதான்டா நான் அப்படிங்கிறாங்க. பார்க்குறாங்க விஜய் அப்படிங்கிறாரு. டே எப்படா கரெக்டாக கண்டுபிடிச்சிட்ட, அப்போ நம்ம அடி பொறி கலங்கிருக்கும் போல இருக்கே அப்படின்னு சொன்ன, பாரா டே டே எதுக்குடா இப்போ எனக்கு கால் பண்ண, எதுக்கு கால் பண்ணனா, உன் அன்பு மகன் ஆசை மகன் உன் வீட்டுக்கு வந்திருக்க மாட்டானே அப்படின்னு சொன்னோன்னே புரிஞ்சு போகுது. டே டே என் பையன் என்னடா பண்ணீங்க அப்படின்னு கேட்க, உன் பையன் பத்திரமா நோகாம என் கஸ்டடியில் தான் இருக்கா, அப்படி உனக்கு உன் புள்ள வேணும்னா அப்படின்னு சொன்னோன்னே, என் புள்ள வேணும்னா என்னடா வேணும் என்னடா வேணும் ஏன்டா அப்படி பண்ணீங்க? டே எனக்கு ஒரே ஒரு பையன்டா, ஏன் பசு இப்படிலாம் பொய் சொல்கிற? டே டே நிஜமா தாண்டா எனக்கு ஒரு பையன் தாண்டா. டே என்னடா அப்போ பொண்ணு உன் பொண்ணு இல்லையா, பக்கத்து வீட்டிலேருந்து தத்தெடுத்தியா? டேய் பையன் ஒன்றுன்னு சொன்னேன்டா, அப்படிலாம் பேசக்கூடாதுடா, பொண்ணு பையன் எல்லாம் ஒன்று தான், எனக்கு ரெண்டு பிள்ளைன்னு நீ சொல்லணும். என்ன பசு இந்த காலத்தில் போய் பொண்ணை போய் மட்டமாக சொல்கிறியே? ஆமாம் அது சரி, உன் பொண்ணு நீ பெற்று வச்சிருக்கியே, அதை பொண்ணுன்னே சொல்லக்கூடாதுதான் அப்படின்னு விஜய் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே பாடுறா, எதுக்குடா என் பிள்ளைய கடத்திருக்கீங்க அப்படிங்கிறாங்க. கரெக்டாக பாயிண்ட்டுக்கு வந்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு, ஒன்றும் இல்லை, என் பொண்டாட்டி இருக்காளே, என் செல்ல பொண்டாட்டி, இல்லை இல்லை என் உயிர் பொண்டாட்டி, அவங்க வீட்டு பத்திரத்தை நீ எடுத்துக்கொண்டே வச்சிருக்கியான், நீ இல்லைடா ஒரு நாய் எடுத்துக்கொண்டே உள்ளுக்க கவ்வி கொண்டே வச்சிருக்கு, அதை நீ எடுத்து அந்த கொடுத்துட்டினா உன் புள்ள உனக்கு உயிரோட கிடப்பான் அப்படின்னு. டே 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 என் பிள்ளைய ஒன்றும் பண்ணிடாதீங்கடா அப்படின்னு கத்துறாங்க. டே உண்மையை சொல்லுங்கடா, என் பிள்ளைய நீங்கள் தான் கடத்திருக்கீங்களா? என்ன பஸ்ஸு உனக்கு ஒன்று அனுப்பியிருக்கேன், அதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா என்னன்னு முடிவு பண்ணு அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்றாங்க. வாட்ஸ்அப்பில் பார்க்குறாரு, பார்த்தா கட்டு போட்டு ஊன்னு அழுதுகிட்டு இருக்கான். அப்படியே பார்க்கையிலே ஒரு பாவமாக இருக்கு. டே டே உடனே கால் பண்ணிட்டு என் பிள்ளைய ஒன்றும் பண்ணிடாதீங்கடா, நான் பத்திரத்தை கொடுத்துட்றேன்டா. இது பசுக்கு அடையாளம், இங்கே பார், உன் கொசு ஏதாவது சொல்லும், அது பேச்சை கட்டி ஏதாவது பண்ணுனேன்னு வைவேன், உனக்கு உன் புள்ள கிடைக்க மாட்டான். டே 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 நான் அப்படிலாம் பண்ண மாட்டேன்டா, நீ எதுவும் பண்ணிடாதீங்கடா அப்படின்னு பசு படபடப்பா ஓடுறாரு. ஓடி போயிட்டு வேகமாக பீரோல திறந்து பத்திரத்தை எடுத்துட்டு திரும்ப ராகினி வந்து அப்படியே மோதிடுது. அப்படியே பத்திரமா கீழே விழுகுது. அப்பா என்னப்பா ஏப்பா அப்படி படபடப்பா ஓடி வர, பத்திரத்தை நான் எடுத்து வச்சிருக்க, இது அந்த காவேரி வீட்டு பத்திரம் மாதிரில இருக்கு அப்படின்னு கேட்க, ஆமாம்மா அப்படிங்கிறாங்க. எங்கேப்பா கொண்டு போற? நான் அந்த விஜய் கேட்குறாமா அவன்கிட்ட கொடுக்க. அப்பா இதுக்காக நீ இவ்வளோ கஷ்டப்பட்ட? என்னப்பா? ஐயோ நான் இதுக்காக கஷ்டப்படலை, நான் கஷ்டப்பட்டு வளர்த்த 20 வருஷத்துக்கு மேலே வளர்த்த என் புள்ள போயிருமா, என்னப்பா சொல்கிற? ஆமாம்மா உன் தம்பி அவன் பிடிச்சி வச்சிருக்கான், கிளம்பு அப்படின்னு தள்ளு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. அப்பா அப்பா நில்லுப்பா, என்னப்பா அவன் கேட்டா நீ கொண்டு போய் கொடுத்துருவியா? அப்புறம் என்னம்மா பண்ண சொல்கிற? அப்பா நீலாம் அறிவானவர்ப்பா, எவ்வளோ கிரிமினல் மூளை யூஸ் பண்ணியிருக்க, அவனை சும்மா கொண்டு போய் கொடுத்துருவியா? ஏதாவது போலியா? இந்த போலி கிளியெல்லாம் பேசவே பேசாத, அவன் அப்பவும் சொன்னான் உன் மக பேச்சை கேட்டு ஏதாவது பண்ணிடாதன்னு, எனக்கு என் புள்ள முக்கியம் அப்படிங்கிறாங்க. அப்பா போலீஸோட போவோம்ப்பா. ஐயோ போலீஸோட வந்துடாதுன்னு மெசேஜ் போட்டிருக்கேன் பாரு அப்படிங்கிறாங்க. மெசேஜை பார்க்குறாங்க. அப்புறம் பசு உனக்கு ஒன்று வார்ன் பண்ணுறேன், நீ போலீஸுக்கு ஏதாவது போனேன்னு வைவேன், நீ போகாட்டியும் உன் வீட்டில் ஒரு கேவலமான மூளை வச்சுக்கிட்டு உன் மக இருப்பாளே அவள் ஐடியா கொடுப்பா, அதை வச்சுட்டு நீ போலீஸோட வந்தீன்னா உன் பிள்ளை உனக்கு கிடைக்க மாட்டான், அவ்வளோதான், நான் எப்படி வேணாலும் தப்பிச்சிருவேன், நீ சொல்லலாம் என் பிள்ளைய கடத்திட்டேன்னு, ஆனால் எனக்கு எல்லா கிரிமினல் மூளையும் எனக்கு இருக்குது பசு அப்படின்னு போட்டிருக்காங்களா. பாத்தியாமா பாத்தியா வேணாமா அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் இல்லைப்பா நீ சும்மா இரு அப்படிங்கிறாங்க. நீ சும்மா இருமா அப்படின்னு சொல்லிட்டு பசு பத்திரத்தோட போறாரு. ஆனால் ராகினி பிள்ளை சும்மா இருக்காம என்ன பண்ணுது, போலீஸுக்கு தகவலை சொல்லிடுது. போலீஸும் பின்னாடியே போயிடுறாங்க. பசு வேகமாக அந்த விஜய் சொன்ன இடத்துக்கு போயிடுறாரு.
அங்கே போயிட்டு ஃபோன் பண்ணுறாங்க. விஜய் நான் உனக்கு பத்திரத்தோட வந்துட்டேன்டா, என் புள்ளைய குடுறா, என் புள்ளைய விடுடா அப்படிங்கிறாங்க. ஆ சரிங்க மாம்சே வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வாங்க. அங்கே ஒரு இடத்துல ஒரு கட்டடம் பாரு இருக்கா, அந்த கட்டடத்தில் ஒரு இடிஞ்ச செவர் இருக்கா, கரெக்டாக இடிஞ்ச செவருக்கு பக்கத்தில் ஒரு பெட்டி இருக்கா, ஆமாம் அந்த பெட்டியில் நீ வைக்க வேணாம் அப்படின்னு உள்ளர வா. டேய் என்னடா சொல்லிட்டு இருக்க, வா மாம்சே அப்படிங்கிறாங்க. கரெக்டாக ஒரு பூந்தொட்டி இருக்கா, ஆமாம் அப்படிங்கிறாங்க. அப்படியே வா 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 அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அங்கே ஒரு பெஞ்ச் இருக்கா, ஆமாம். அங்கே ஒரு செவர் இருக்கா, ஐயோ ஒரு அலமாரி இருக்கா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கையில அங்கே அலமாரியில் கொண்டு போய் வைக்கிற அப்படிங்கிறாங்க. வச்சோன்னே வச்சுட்டேன்டா, என் புள்ள எங்க, அட போ மாம்சே வெளியில போ, உன் புள்ள கரெக்டாக வந்துருவான் அப்படிங்கிறாங்க. டேய் நீ ஏமாத்திர மாட்டியே, டேய் உன்ன மாதிரிலாம் நான் ஃப்ராட் இல்லைடா, நீ சொன்ன மாதிரி பத்திரத்தை கொடுத்துட்டேன்னா நானும் நான் சொன்ன மாதிரி உன் புள்ளைய கொடுத்துருவேன், உன் புள்ளைய வச்சு நான் ஊறுகாயை போட்டுக்க போகிறேன், இல்லை என்னடா நான் பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்ன கையோட சரின்னு சொல்லி வச்சிடுறாங்க. அங்கே பசு போயிடுறாரு. பார்த்தா என் பிள்ளைய காணுமே எங்கே அப்படிங்கையில கரெக்டாக வாசல்ல ராகினி பிள்ளை அந்த போலீஸோட வந்துடுது. அப்பா எங்கப்பா, நான் கூட்டி வந்துட்டேன்ப்பா போலீஸை, அவங்கள சும்மா விடக்கூடாது. ஐயோ அடி கிறுக்கு பையன் உள்ள என்னடி நீ பண்ணி வச்சிருக்க, உன்னை யார் நீ போலீஸோட வர சொன்னது, போச்சு போச்சு, அவங்க இப்போ பாரு என் பிள்ளைய விட மாட்டாங்க அப்படிங்கல. அப்பா நீ சும்மா இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு போலீஸோட வேகமாக போகிறாங்க. நம்ம தம்பியும் மீட்டணும், அந்த பத்திரத்தையும் மீட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளர போயில பார்த்தா என்ன பஸ்ஸு போலீஸோட வந்திருப்ப போல இருக்கு, பத்திரத்தையும் நாங்கள் எடுத்துட்டோம், உன் மயனையும் நான் விட மாட்டேன் அப்படிங்கிறாங்க. ஐயோ இவளை சொன்னா கேட்குறாளா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கல பார்க்குறாங்க. உள்ளே போய் தேடுறாங்க. இவங்க வேற இடத்துல அங்கே இருக்கிறாங்க. ஏன்னா இவங்களோட மூளை தெரியும், கேமரா மட்டும் செட் பண்ணிட்டு கரெக்டாக அங்கே யாருமே இல்லாமல் இருக்காங்க. பத்திரத்தை மட்டும் எடுத்துட்டு அப்படியே எஸ்கேப் ஆயிடுறாங்க. ஐயோ போச்சே, பத்திரம் போச்சே, என் பிள்ளையும் போச்சே அப்படின்னு சொல்லி துடிக்கிறாங்களா. கடைசியில் பார்க்குறாரு, ராகினியை பிடிச்சி ஒரு அரைப்பலார்னு கொடுக்க, என்னப்பா உன் பிள்ளைக்கு வேண்டி என்ன அடிச்சிட்டியா, பின்ன எல்லாத்தையும் கோட்டை விட்டு நிற்கிறியே, போலீஸ் வருது, என்னம்மா நீ பாட்டுக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்தா அங்கே யாருமே இல்லை, இல்லை சார் அவங்க எஸ்கேப் ஆயிட்டாங்க, என்னம்மா நீ எங்கள் வேலையை கெடுத்துக்கிட்டு போமா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டிட்டு போகிறாங்க. போச்சா இப்போ நீ திட்டு வாங்கினது மிச்சமா, அப்பவும் சொன்னேன்ல அந்த விஜய் ஒரு பயங்கரமான ஆள், நீ எதுவும் பேசாத எதுவும் பண்ணாதேன்னு, ஐயோ என் பிள்ளைங்க போயிட்டானே இப்போ நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு தவிச்சிட்டு இருக்கேன். நீ சொன்ன மாதிரி நடந்துக்கல, அதனால உன் பிள்ளைய நான் இப்போ விட முடியாது, இன்னும் 2-3 நாளைக்கு வச்சு செஞ்சுட்டு தான் அனுப்புவேன் அப்படின்னு விஜய் சொல்ல, இங்கே பாரு விஜய், பேச்சு பேச்சா இருக்கணும், மாறக்கூடாது, நீ சொன்ன மாதிரி நான் கொண்டாந்துட்டேன்ல, அப்புறம் நீனு என் பிள்ளைய விட வேண்டியதானே, ஆ உன் புள்ள ஒன்று கூட்டிகிட்டு வந்துச்சே போலீஸை, அது எங்கே, நீ சொன்ன மாதிரி நடந்துக்கிட்டியா, ஏன்டா போலீஸோட வந்த அப்படின்னு கேட்க, டேய் நான் போலீஸோட வரலப்பா, என் புள்ள தான்டா வந்துட்டா. ஆ உன் புள்ள வந்துட்டா, நாங்கள் மட்டும் உசாராம இல்லாமல் இருந்திருந்தா இந்நேரம் நாங்கள் அரெஸ்டாகி உள்ளே போயிருப்போமே, அதுக்கு அப்போ நீ சிரிச்சிருப்பிய அதுக்கப்புறம் அப்படின்னு விஜய் சொல்ல, டே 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 தெரியாமல் பண்ணிட்டோம்டா, மன்னிச்சுக்கங்கடா மன்னிச்சுக்கங்கடா. ஆ மன்னிப்பெல்லாம் கேட்க முடியாது, என் மாமியா காலில் விழுந்து என் பொண்டாட்டி காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டா ஒருவேளை உன் பையனை விடுறத பற்றி யோசிக்கலாம் அப்படிங்கிற. ஐயோ பாவி மவளே பாவி மவளேன்னு போட்டு அடிக்கிறாரு. டே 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 நான் மன்னிப்பெல்லாம் கேட்க முடியாது, வேணா ஒரு சாரி கேட்டுக்கிறேன், என் மாமியார் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணும், ஏன்னா கொடைக்கானல என் மாமியார் உன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டாங்கல்ல, கெஞ்சினாங்கல்ல, அதே இது நீ பழிக்கு பழி, நீ கெட்ட வேணாண்டா, நீ வந்து பண்ணலாம், வாடா பழிக்கு பழி வாங்காம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க சகலிங்களா அப்படின்னு 3 பேர் போகிறாங்க.
வர்றாங்க நம்ம நிவின். என்ன பேசுன நீ, அவர் என்ன சொன்னார், நீ என்ன சொன்ன, ஏன் முகமே ஒரு மாதிரியா இருக்குது, விஜயை பற்றி நீ என்னடி சொன்ன அப்படின்னு கேட்குறாங்க. நான் என்ன சொன்னேன், நான் ஒன்றுமே சொல்லலையே, நீ சொல்லாமல் இருக்க மாட்டேடி, என்னடி சொன்ன அப்படிங்கல. இங்கே என்ன நடக்குதோ அதை சொன்னேன், உண்மையை சொன்னேன் அப்படிங்கிறாங்க. என்னடி உண்மையை சொன்னேன், நீங்களும் காவேரியும் கூத்தடிக்கிறீங்களே அந்த கூத்தை தான் சொன்னேன் அப்படின்னு சொன்னோடனே செம்ம காண்டாகிறாரு
போயிட்டு இருக்கல ஒரு யோசனை தோணுது.
நிவின் அப்படியே ஓங்கி கன்னத்தில் அறைய போறாரு, கழுத்தை பிடிக்கிறாரு.
வீட்டுக்கு வாசல்ல போயிடுறாங்க. விஜய் சொல்றாரு, குமரன் நிவின் ஒரு நிமிஷம் அப்படிங்கல.
அடி பாவி பாவி, ஒரு பொண்டாட்டியை பற்றி புருஷன்கிட்ட இப்படி தப்பாக சொன்னா எந்த மனுஷன்டி நம்புவான்?
என்ன இப்போ நம்ம மாஸ்க் கூட போயிட்டு நம்ம மாமியார் பொண்டாட்டிங்களை கிண்டல் பண்ணுவோமா, கலாய்ப்போமா அப்படிங்கல.
இப்படி பண்ணிட்டியடி, அடி பாவி, அவன் வாழ்க்கையை கெடுத்துட்டடி, உன் அக்கா வாழ்க்கையை நீயே கெடுத்துட்டியே அப்படின்னு கத்துறாரு.
பயமுறுத்துவோம் அப்படின்ட்டு போய் கதவை டக்கு டக்குன்னு தட்டுறாங்க.
ஓ, எங்கள் அக்கா வாழ்க்கை கெடுத்துச்சுன்னா இப்போ தான் உங்களுக்கு தெரியுதா?
யாரு அப்படின்னு போய் கதவை திறக்க சாரதாங்க திறக்குது.
நீங்கள் தான் வந்து என் வாழ்க்கை எங்கே எடுக்கிறீங்க, எங்கள் அக்கா வாழ்க்கை எங்கே எடுக்கிறீங்க?
ஐயையோ யார் நீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மயங்கி விழுக டக்குன்னு ஓடி போய் பிடிக்கிறாரு குமரன்.
அந்த மனுஷன் இன்னமும் அவளை நம்பிக்கிட்டே போகிறாரு.
அதுக்கப்புறம் கங்கா, காவேரி, யமுனா எல்லாரும் வர்றாங்க.
அப்படி நீங்கள் என்னதான் பண்ணி வச்சிருக்கீங்கன்னு தெரியல.
ஏய் யாரா நீங்க, யாரா நீங்க அப்படிங்கல.
உங்களையும் முழுசாக நம்புறாரு, என் அக்காவையும் முழுசாக நம்புறாரு.
நகைகளை எடுங்கடி அப்படின்னு வேணுங்கன்னே சும்மா வச்சுக்கின்னு அப்படி நடிக்கிறாங்க.
அப்பா நீங்கள் என்ன பொடி சொக்கு பொடி போட்டிருக்கீங்கன்னு தெரியலையே அப்படின்னு கேட்குறாங்க.
ஆயுதத்தை வச்சுக்கிட்டு 3 பேரும் இப்படி நடிக்கிறாங்க.
இங்கே பாரு, அவர் ரொம்ப நல்ல மனுஷன்டி, அதனால தான் உன்னை விளையாட்டு போல் எடுத்துகிட்டு போயிருக்காரு.
ஆனால் காவேரி மட்டும் அப்படியே அசால்ட்டாக நிற்கிது. ஏய் என்ன உன் ஆளு பேசாமல் நிற்கிது அப்படின்னு நிவின் சொல்ல, என் ஆளுக்கு ரொம்ப தைரியம், அதுதான் தைரியம் மாதிரி தெரியலையே பின்ன.
இல்லைன்னு வைவேன், மற்ற ஆளாக இருந்தால் நேரம் என்ன நடந்திருக்கும் அப்படின்ட்டு நிவின் அப்படியே காய்ச்சி மூச்சுன்னு கத்துறாரு. அதான் தெரிஞ்சு போச்சே, அவர் நல்லா கூமுட்டையாக்கி வச்சிருக்கீங்கன்னு நல்லா எனக்கு புரிஞ்சு போச்சு.
இல்லை விஜய் உங்களை அடையாளம் கண்டுட்டு நிற்கிற மாதிரி தெரியுதே, சொல்ல முடியாது பிரதர், ஏன்னா என் பொண்டாட்டி பயங்கரமான மூளைக்காரில்ல அப்படின்னு சொல்லிட்டு, ஏய் என்ன பேசாம இருக்கியோ, நகையை கழட்டு அப்படிங்கல.
சீ வாயை மூடுறி அப்படிங்கிறாங்க. ச்சே என்ன பண்ணுறதுன்னு உனக்கு எனக்கு புரியலை அப்படிங்கிறாங்க. எனக்கு ஒன்றும் புரியலைங்க, ஏன் கர்ப்பமாக இருக்கேன் அப்படின்னு பொண்டாட்டியை பற்றி இவர் சொல்லியிருக்கணும், அதெல்லாம் சொல்ல மாட்டேங்கிறாரு விஜய்.
எடுத்துக்கோ அப்படிங்கிறாங்களே. என்னது எடுத்துக்கோவா? ஆமாம், அவங்க பூராமே மற்றவங்க எல்லாரும் கொய்யா முய்யான்னு கத்துறாங்க.
எங்களுக்கும் நிவினுக்கும் என் பொண்டாட்டிக்கும் 3 பேருக்கும் ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்குது, அவர் எங்களுக்கு உதவியிருக்காரு, என் பொண்டாட்டி கர்ப்பமாக இருக்கா இப்படின்னு சொல்லிட்டா முடிஞ்சு போச்சு சோழி.
பாட்டியையும் கழுத்துல இதை வைக்கிறாங்க. ஏய் நகை எடு ஆய் புன்ட்டு இறுக்கி பிடிச்சிக்கிறாங்க. எல்லாம் கொய்யா முய்யான்னு கத்துறாங்க.
இந்த பிள்ளை பாவம் காட்டு காத்தா கத்தாது, அவங்களும் யமுனாவும் எல்லார் வாயிலும் இருக்காது.
ஆனால் காவேரி மட்டும் எடுத்துக்கோ பாஸ், எடுத்துக்கோங்க, இந்தாங்க இதை எடுத்துக்கிறீங்களா, முருகன் டாலர் எடுத்துக்கிறீங்களா, இந்த தோடை எடுத்துக்கிறீங்களா, இன்னும் பணம் இருக்குது, என் புருஷன் மட்டும் பேங்க் பேலன்ஸ் இருக்குது, எல்லாத்தையுமே எடுத்துக்கோங்க, வேணும்னா என் புருஷனோட அழகான இந்த அங்கங்கள் பூரா என் புருஷனுக்கு சொந்தமானது, எல்லாத்தையுமே எடுத்துக்கோங்க திருடன் பாஸ், திருடன் திருடன் சார், இந்தாங்க கன்னத்தில் முத்தம் கொடுக்குறீங்களா, இந்தாங்க உதட்டில் முத்தம் கொடுக்குறீங்களா, எதில் வேணாலும் கொடுத்துக்கோங்க அப்படின்னு காவேரி சொல்ல, அடிச்சி அப்படிங்கிற மாதிரி என்ன இவ அப்போ கண்டுபிடிச்சிட்டாளா நம்மள அப்படின்னு பார்க்கல, ஏண்டி கண்டுபிடிச்சிட்டியா அப்படிங்கல, அட மொட்டை மொழி அப்படின்னு மண்டையில கொட்டுறாங்க.
ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாத்தையும் சொல்லாமல் மூடி மறைச்சிருவாங்களாம். அதுக்கப்புறம் திட்டுனா மட்டும் ஏன் திட்டுற, ஏன் கோச்சுக்கிற அப்படிங்கிறாங்க. இந்த யமுனாவும் கொஞ்சம் சந்தேக ட்ராக் போகணும்ல, அதனால பார்த்தீங்கன்னா அந்த கதையை அப்படி இழுத்தடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் சொல்லிட்டு தெரிஞ்சோன்னே செம்ம காண்டாரா, ஐயோ இப்போ விஜய் என்ன நினைக்க போறாருன்னு தெரியலையே அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் பயப்படாதீங்க, உங்களெல்லாம் 1000 மடங்கு நம்புறாராம், பாவம் அந்த நல்ல மனுஷனுக்கு எப்படித்தான் நீங்கள் துரோகம் பண்ணுறீங்களோ அப்படிங்கல. யமுனா வாயை மூடு அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் விஜய்க்கு ஃபோன் பண்ணுறாங்க, எங்கே இருக்கீங்க விஜய் அப்படின்னு கேட்குறாங்க.
எப்படி என்னை கண்டுபிடிச்ச அப்படிங்கிறாங்க.
நான் காவேரி தேடி நான் போகிறேன் விஜய் நிவின் அப்படிங்கிறாங்க.
மண்டை மேல இருக்க கொண்டைய மறந்த மாதிரி நீ உன்னோட ஸ்பரிசம் இருக்கே, என்னை தொடாமல் இருந்தால் கூட கண்டுபிடிச்சிருக்க முடியாது.
இருங்க நானும் வரேன், 2 பேரும் போவோம் அப்படிங்கிறாங்க. கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணுறாரு, வீட்டுக்கு வந்துட்டு நான் ட்ரெஸ்லாம் எடுத்துகிட்டு வரேன்னு போயிட்டு எடுக்க போகிறாங்களா.
சரி ஏதோ ஒரு மாதிரியா இருக்குது, எல்லாம் முகமூடியில் இருக்கீங்க அப்படின்னு என்னை வந்து எப்போ பக்கத்தில் வந்து அப்படி கையை பிடிச்சிங்களோ அப்போவே மின்சாரம் பாஞ்சிருச்சு, இது நம்ம புருஷனோட கரண்ட்டு பிடியாச்சே அப்படின்னு நான் அப்பவே நினச்சிட்டேன்.
அங்கே பார்த்தீங்கன்னா நான் கிளம்புறேன்னு ஃபோன் பண்ணுறாங்கல்ல, பண்ணையில் இங்கே நிவின் வீட்டிலேருந்து தான் பேசுகிறாரு, விஜய் வீட்டில் இருக்காரு. அப்போ பேசல, நான் கண்டிப்பாக கிளம்புறேன் எங்கையில தான், என்ன காவேரி தேடி போறியா, என்ன நினச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு செம்ம காண்டாரா.
என் மாமா கலட்டு மாமா அப்படின்னு மாஸ்க்கு கழட்டுறாங்க.
எதுக்குடா அவளை தேடி போற, அவள் தான் நம்மளை விட்டாச்சுல்ல, அவளை போய் ஏன் தேடுற அப்படிங்கிறாங்க.
அப்படியே என்ன காவேரி யார் இவங்களா அப்படிங்கிற, அட எல்லாம் நம்ம வீட்டு ஆளுங்க தான், பயப்படாதீங்க அப்படிங்கிறாங்க காவேரி.
பாட்டி என்ன பாட்டி அவளை நான் எங்கே பாட்டி விட்டேன் அப்படிங்கிறாரு. அதான் அவள் உன்னைய விட்டுட்டால அப்புறம் என்ன, அவ தான் வேணான்னு சொல்லியாச்சுல, விலகியாச்சுல, அப்புறம் ஏன்பா இப்படி விஜய் அவளை பின்னாடி தொங்குற அப்படிங்கிறாங்க.
அதுக்கப்புறம் எல்லாரும் மாஸ்க்கை கழட்டிடுறாங்க. அடப்பாவீங்களா, கங்கா பார்த்து குமரனை பார்த்து ஏங்க இப்படி பண்ணீங்கன்னு கத்துறாங்க. அதுக்கப்புறம் யமுனாவும் நிவினை பார்த்து ஏன் இப்படி பண்ணீங்க, ஆளாளுக்கு ஏன் இப்படி பண்ணீங்க, ஏன் இப்படி பண்ணீங்கன்னு திட்டுறாங்களா.
என்ன பாட்டி எனக்கு ஒன்றும் புரிஞ்சுக்கல, அன்னைக்கு ஏதோ கோவத்தில் பேசுனீங்கன்னு இருந்தேன், இப்போ என்ன மறுபடியும் இப்படிலாம் பேசாதீங்க பாட்டி, நீங்கள் இப்படி பேசுறது தெரிஞ்சால் காவேரி பாவம் நொந்து போயிடுவா, உங்கள் மேலே அவள் உயிரே வச்சிருக்கா, மதிப்பு வச்சிருக்கா அப்படின்ட்டு போகிறாங்க.
ஆனால் இருக்கட்டும், எப்படி நீ விஜயை கண்டுபிடிச்ச அப்படித்தான் அப்படின்னு காவேரி அப்படி காலரை தூக்கி விடுற மாதிரி அப்படி சுடிதாரை தூக்கி விடுறாங்க. விஜய் உண்மையிலேயே ஆச்சரியப்பட்டு போறாரு.
அவங்க தான் குழி தோண்டியே புதைச்சது உள்ளுக்குள்ள வச்சு, இவங்க என்னடான்னு பார்த்தா தெரிஞ்சால் திட்டுவாளாம், சங்கடப்படுவான்னு நினைக்கிறாங்க.
எப்படி காவேரி, அதான் சொல்லிட்டேன்ல, உங்களோட தொடுதல் எனக்கு அப்படியே உணர்வு இருக்குடா, ஏன்னா என் உள்ளத்துல உன்னை அப்படி பூட்டி வச்சிருக்கேன், என் புருஷனை பத்தி எனக்கு தெரியாதா என்ன அப்படின்னு விஜய் அப்படியே வச்சக்கன்னு வாங்காம ஒரே ரொமான்ஸ் லுக்கு விடுறாரு காவேரியை பார்த்து.
இங்கே போயிட்டு ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இருக்காரு. பார்த்தா டக்குன்னு என்ன பண்ணுறாங்க, இவனை போக விடாமல் பண்ணணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கதவை சாத்தி விட்டுருவோமா, சாத்தினாலும் கத்திடுவானே, இப்போ தாத்தா வந்து தட்டி எழுப்பி விட்டுருவாரு, கதவை திறந்து விட்டுருவாரு அப்படின்னு பயத்தோடு இருக்குதுங்க.
காவேரி உண்மையிலே நீ வேற லெவல் ரீ, நீ எப்படி அதிசய பிறவியா, எல்லாரும் அழுகுறாங்க, அதுவும் நீ அப்படியே முத்தத்தெல்லாம் எடுத்துக்க அப்படிங்கிற.
இருந்தாலும் நம்ம சாத்துவோம் அப்படின்ட்டு சாத்த போயில கரெக்டாக தாத்தா வந்துடுறாரு. என்ன பண்ணுற கல்யாணி அப்படின்னு தாத்தா வந்து நான் ஐயோ வந்துட்டாரே வந்துட்டாரே அப்படின்னு நினைக்கிறாங்க.
ஆமா என் புருஷனுக்கு சொந்தமானது, என் புருஷன் எடுத்துக்கிட்டா எனக்கு என்ன பயமா என்ன அப்படிங்கிற.
அதுக்கப்புறம் விஜய் வராங்க. விஜய் வந்துட்டு இல்லை தாத்தா நான் கிளம்புறேன் இந்த மாதிரி அப்படிங்கிறாங்க.
காவேரி எனக்கு உண்மையிலே புல்லரிக்குதுடி அப்படின்னு கட்டி பிடிக்க வராங்க.
ஏன்டா என்ன ஆச்சுங்கள எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க.
சரி சரி அப்படின்னு பாட்டி சொல்ல, இந்த இதுக்கு நான்
ஐயோ என்னடா சொல்கிற, ஆமாம் தாத்தா நான் கிளம்புறேன் அப்படிங்கிறாங்க.
இங்கே போயிடுறாரு விஜய், வெளியில் போயிடுறாரு.
என்ன வேணாலும் பண்ணணும், என் பொண்டாட்டி இப்படி இருப்பான்னு நினைக்கவே இல்லையே அப்படின்னு கட்டி பிடிக்கிறாங்க.
போனவர் பார்த்தா ஐயோ ஃபோனை வச்சுட்டு வந்துட்டோமே அப்படின்னு திரும்பி வராங்க.
அதுக்கப்புறம் பிரதர் வந்த விஷயத்த மறந்துட்டு ஓ சாரி சாரி அப்படின்னு விட்டு அப்படியே விளையிறாரு.
இதுங்க பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சண்டை போட்டுட்டு இருக்குங்க ஆத்தாள் மகளும். என்ன நம்ம எவ்வளோ தடுத்து பார்க்குறோம், இவன் கேட்க மாட்டேங்கிறானே, என்னம்மா பண்ணுறது அப்படின்னு ராதா இங்கே அதாவது விஜய் சித்தி சொல்கிறாங்க.
அதுக்கப்புறம் அத்தை உங்களை எல்லாருக்கும் ஒரு சந்தோஷமான நியூஸ் கொண்டாந்துருக்கோம், என்ன விஷயம் அப்படிங்கிறாங்களா.
அவள் கூட நம்ம சொன்னதை கேட்டு அடங்கி போய் பயந்துருந்துட்டா, ஆனால் இவனை அடக்க முடியலையே, பார்க்கட்டும் பார்க்கட்டும் எத்தனை நாளைக்கு, ஆனால் அவள் வரவே மாட்டா, அந்த அளவுக்கு நம்ம நங்கூரம் பாய்ச்சிருக்கோம்ல, அதனால இவனுக்கு சீக்கிரமே மாப்பிள்ளை பொண்ணை பார்த்து கல்யாணத்தை பண்ணிடணும், அவகிட்ட இருந்து விடுதலை வாங்கிடணும் அப்படிங்கிறாங்க.
எல்லாரும் கண்ணை மூடி கையை நீட்டுங்க, என்ன ஐஃபை விளையாட போறீங்களா, அட நீட்டுங்கப்பா அப்படின்னு கையை நீட்டுறாங்க. அப்படியே பத்திரத்தை எடுத்து விஜய் என்ன பண்றாரு, சாரதா கையில் வைக்கிறாங்க. அப்படி கண்ணை திறங்க அண்ணான்னு திறக்கிறாங்க. தம்பி அப்படின்னு பத்திரத்தை பார்த்தோன்னே கத்துறாங்க. எப்படி தம்பி அப்படிங்கல நடந்தது எல்லாத்தையும் சொல்றாங்க.
அதை கேட்டுறாருங்க விஜய். கேட்டுட்டு அப்படியே துடிச்சு போறாரு.
நிஜமாவா நீங்க எல்லாரும் பிளான் போட்டீங்களா?
பாட்டி அப்படின்னு கத்துறாங்க. எப்படி பாட்டி, எப்படி பாட்டி இப்படிலாம் நீங்கள் நல்லவங்கன்னு நினச்சனே, ஒரு பேர பிள்ளையவே இந்த உசுரா கொடுத்து வளர்க்குறீங்க, எங்கள் பாட்டி மாதிரி இந்த உலகத்தில் யாருமே இல்லைன்னு நினச்சனே பாட்டி, இப்படி நீங்கள் பண்ணுவீங்க நான் நினைக்கவே இல்லை பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்துறாரு.
நான் பிளான் போடல அத்தை, பிளான் போட்டது அப்படியே எல்லாத்தையும் நடைமுறை கொண்டு வந்தது எல்லாம் பண்ணது நம்ம சகல, ஏன் சகல விஜய் தான், ஏன் சகல விஜய் அப்படின்னு நிவின் சொல்ல, சரி நம்ம சகல போதுமா அப்படிங்கிறாரு.
இல்லை அது வந்து அது வந்து அப்படிங்கிறாங்க.
அப்படியே சாரதா கண்ணில் கண்ணீர் வருது.
ச்சே என்ன பாட்டி எப்படி பாட்டி, இல்லைப்பா அவளால் தான் உங்களுக்கு என்ன, அவளால் தான், அவளால் எனக்கு கஷ்டம் வந்துச்சா, ஆமாடா நீ எவ்வளோ கஷ்டத்தை அனுபவிக்கிற அப்படிங்கிறாங்க.
எப்படி தம்பி எப்படி தம்பி அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சந்தோஷப்படுறதை விட்டுருங்க, இதுல என்ன இருக்கு, இதெல்லாம் எங்களோட கடமை அத்தை அப்படிங்கிறாங்க. சந்தோஷப்படுறதை விட்டுருங்கன்னு சொல்ல வேணாம், இருந்தாலும் நீங்கள் அந்த அழுகிறத விட்டுருங்கன்னு சொன்னேன்.
நான் என்ன பாட்டி கஷ்டத்தை அனுபவிக்கிறேன், நான் எப்படி தெரிஞ்சேன் தெரியுமா, என் வாழ்க்கையே இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் இருந்தேன், இன்னைக்கு நான் சந்தோஷமா இருக்கேன்னா அதுக்கு என் பொண்டாட்டி காவேரி தான் காரணம் பாட்டி.
நீங்கள் ரொம்ப சந்தோஷமா இருங்க, எல்லாருமே ஹாப்பியாக இருக்கணும், உங்கள் வீட்டு பொக்கிஷத்தை நான் உங்ககிட்டே கொடுத்துட்டேன் அப்படிங்கிறாரு. தம்பி அப்படின்னு பாட்டிலேருந்து எல்லாரும் பெருமையாக சந்தோஷப்படுறாங்க.
இது எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருந்து இப்படி பண்ணிட்டீங்களே பாட்டி, நீங்கள் ஏன் பாட்டி இப்படி என் பொண்டாட்டியை என் உயிரை நீங்கள் வெட்டி எடுத்திருக்கீங்க, என் பொண்டாட்டியை வெட்டி எடுக்கல அப்படி இப்படின்னு கத்துறாங்க.
அது கங்காவுமே ஒரு நிமிஷம் ரொம்ப thanks Nivin, ரொம்ப thanks Kumaran, Kumaran மாமா, ரொம்ப thanks Vijay அப்படின்னு விஜய்கிட்ட சொல்லையில மட்டும் கொஞ்சம் சளைச்சுக்கிறாங்க.
அவள் என்ன நிலைமையில இருக்கா தெரியுமா, அவள் வாய் வயிறுமா இருக்கா, நம்ம வீட்டு வாரிசை சுமந்துட்டு இருக்கா, அவளை போய் நீங்கள் ஒதுக்கி வைக்க நினைக்கலாமா அப்படிங்கிறாங்க.
காவேரி காமிக்கிறாங்க, ரொம்ப தான் சளைச்சுக்கிறாளே அக்கா அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க.
என்னப்பா சொல்கிற அப்படின்னு துடிச்சு போறாரு தாத்தா.
அதுக்கப்புறம் சரி, ரொம்ப சந்தோஷமா இருக்குது, இன்னைக்கு உங்களுக்கு விருந்து தான் அப்படின்னு விருந்து சமைக்க போயிடறாங்களா.
நிஜமாவா, எப்படா சொல்லவே இல்லை அப்படிங்கிறாங்க. இல்லை அவங்க அம்மா மனசு மாறணுங்கிறக்காத்தாப்பா இப்படி சொல்லாமல் இருக்கிறாங்க தாத்தா அப்படிங்கிறாரு.
அடுத்து கங்காவும் யமுனாவும் அப்படியே சைடு வாங்கிட்டு போகிறாங்க. பாத்தியாக்கா இதை சாப்பிட்டுட்டு விருந்து சமைக்குதான், அந்த மாப்பிள்ளைய மட்டும் ஒரு வசதி தான்.
பாத்தியா இப்போ கூட அவள் அம்மாவை தான்டா நினைக்கிறா அப்படிங்கிறாங்க. நினச்சிட்டு போட்டுமே, ஏன் அம்மாவை நினைக்கக்கூடாதா, அம்மாவோட அம்மாவையே நான் உசுரா நினைக்கிறேன், அவள் பெத்த அம்மாவை நினைக்கக்கூடாதா பாட்டி, என்ன பாட்டி உங்களுக்கு ஒரு நியாயம் அடுத்தவங்களுக்கு ஒரு நியாயமா அப்படின்னு விஜய் கத்துறாங்க.
ஆமாடி அப்படின்ட்டு சரி விடுடி, எப்படியோ நமக்கு நல்லது தானே பண்ணியிருக்காரு அப்படின்னு கங்கா நினைக்கிது. இல்லைக்கா நல்லது பண்ணாலும் இப்போ கூட பாத்தியா நம்ம புருஷங்களும் சேர்ந்து தான் பண்ணியிருக்காங்க, ஆனால் எல்லாரும் விஜய் தானக்கா பாராட்டுறாங்க.
அதுக்கப்புறம் ராதா வந்துட்டு இல்லைப்பா அது வந்து இல்லை சித்தி நீங்கள் இப்படி பண்ணுவீங்க நான் நினைக்கவே இல்லை சித்தி, நீங்கள் எப்படி பண்ணுவீங்கன்னு நினைக்கவே இல்லை சித்தி அப்படின்னு துடிக்கிறாங்க.
ஆமாம் இல்லை, நல்லா இருக்கிற கங்காவையும் குட்டையை குழப்புறது இந்த யமுனாப்பில் தாங்க.
உங்கள் புருஷன் என்னை பண்ணாத பாடா, எனக்கு என்னமோ உங்கள் புருஷன் தான் எங்கள் அப்பா அம்மாவையும் ஏதோ போட்டு தள்ளியிருப்பான்னு நினைக்கிறேன், வெண்ணிலாவையும் இழந்தேன், அதுக்கு காரணம் உங்கள் புருஷன் தான், அப்போல்லாம் எனக்கு நிம்மதி இல்லாமல் கிடந்தேன், எத்தனை வருஷம் அப்படியே பித்து பிடிச்ச மாதிரி இருந்தேன், அப்போல்லாம் விட்டுட்டீங்க.
இந்த யமுனாப்பில் எப்போதாங்க திருந்துவாங்க, இல்லை எப்படித்தான் யார் தான் மாற்ற போகிறாங்க, அதுக்கு ஒரு வழி எப்போ தான் இருக்குன்னு தெரியல. பார்க்கலாம் ஃப்ரெண்ட், இப்படி போனால் நல்லா தானே இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friend.
அப்போ.